ஹாய், நாம இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னா டிசியில் இருக்கிற ஏர்ஸ்பேஸ் மியூசியம்ல இருக்கோம். இந்த ஏர்ஸ்பேஸ் மியூசியம் நேம் வந்து ஸ்மித்சானியன் ஏர்ஸ்பேஸ் மியூசியம். இந்த கிராஃப்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து வேர்ல்டு வார் 2லயும் வியட்நாம் வார்லையும் யூஸ் பண்ணதான் இது. அண்ட் இது பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. இந்த ஏர்பிளேன் நேம் வந்து Blackbird.
Storyblocks Audio. Storyblocks Audio. Storyblocks Audio.
இந்த ஏர்கிராஃப்ட் வந்து நாசா டிசைன் பண்ணது 1970களில். இதை வந்து இப்போ நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா ட்ரோன், அது மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரிமோட்டா இதை வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏர்கிராஃப்டோடைய பேரு Blackbird அப்படிங்கிறது. இதுதான் உலகத்திலேயே ரொம்ப ஃபாஸ்டஸ்டான ஒரு ஏர்பிளேன் இது. இதுல பார்த்தோம்னா ரெண்டே பேர் தான் உட்கார முடியும். நார்மலான ஏர்பிளேன்ஸ் வந்து ஒரு 35,000 அடி உயரத்துல போகும் அப்படின்னா இந்த ஏரோப்ளேன் வந்து 85,000 அடி உயரத்துல போகுமா. இப்போ இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஷார்ப்பா இதனுடைய எட்ஜ் இருக்கும் பாருங்க, கூர்மையா இதனுடைய எட்ஜ் இப்படி இருக்குது இல்லையா. இது எதுக்கு அப்படின்னா காத்தை கிழிச்சிட்டு போறதுக்காக டிசைன் பண்ணப்பட்டதான் இது மாதிரி. இப்போ இதுல வந்து நியூயார்க்ல இருந்து டெல்லி போறதுக்கு ஜஸ்ட் 3 மணி நேரத்துல போயிடலாமா இந்த ஏரோப்ளேன்ல, பிளாக் பேர்ட்ல.
Storyblocks Audio. Storyblocks Audio.
இப்போ நீங்க பாக்குற இது வந்து ஸ்பேஸ் ஷிப். இது இந்த ராக்கெட்ல அனுப்புவாங்க தெரியுமா, அதுதான் இது.
இது வந்து ஸ்பேஸ் ஷட்டில் டிஸ்கவரி அப்படிங்கிறது இது. இதனுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 39 தரம் ஸ்பேஸ்க்கு வந்து போயிருக்கு. கிட்டத்தட்ட 365 நாள் ஸ்பேஸில் இது டேஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பூமியை கிட்டத்தட்ட 5830 தடவை சுற்றி வந்திருக்கு. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 22,000 ப்ளஸ் கேஜி வெயிட்டான பொருட்களை நம்ம எடுத்துகிட்டு போகலாமா. இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கட்டுறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துட்டு போனதுல இதுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்காம்.
Storyblocks Audio. Storyblocks Audio.
இது என்னதுன்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி விளம்பரம்லாம் வந்துட்டு பண்ணுவாங்க இல்லையா, இந்த விளம்பரம் பண்ணுறதுல அடியில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதுதான் இது. இந்த ஏர்பிளேன் வந்து இந்த Blackbird பார்த்தோம் இல்லையா, அதை விட ஒரு 3 மடங்கு ஸ்பீடு கம்மியான ஏர்பிளேன். ஆனால் இது வந்து பேசஞ்சர் ஏர்பிளேன் இது. ஸோ இதில் வந்துட்டு பேசஞ்சர்ஸ் போகலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூயார்க்ல இருந்து லண்டனுக்கு 3 மணி நேரத்தில் பேசஞ்சர்ஸை கொண்டு போய் விட்டுருமா. அவ்வளோ ஸ்பீடாக போகுமா இது. இந்த பார்த்த அந்த Blackbird பார்த்தோம் அப்படின்னா அது யூஎஸ்ல இருந்து இந்தியாவுக்கே வந்துட்டு 3 மணி நேரத்தில் போயிடும். இது வந்து நியூயார்க்ல இருந்து யூகேக்கு 3 மணி நேரத்தில் கொண்டு போய் பேசஞ்சர்ஸ் விட்டுரும். ஆனால் அந்த Blackbirdல வந்து பேசஞ்சர் ஏர்பிளேன் கிடையாது. அது சவுண்டை விட 2 மடங்கு வேகம். இதுல வந்து ஒரு 100 பேர் தான் போக முடியும். ஆனா இப்போ இது வந்து யூஸ்ல இல்ல. ஒரு தடவை வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டதுனால அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்றது கிடையாது.